இடிக்காதே, இடிக்காதே, கோவிலை இடிக்காதே, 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 கோயிலை இடிக்காதே, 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 கோவிலை இடிக்காதே. எல்லாம் நாசமா போயிருவீங்க. வீரவேல் வெற்றிவேல் முருகன் கோயில்
அகதிகளால் நடத்தப்படுறாங்க. தமிழ்நாட்டுல இந்துக்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்ல. மாநில தலைவர் தாக்கி இருக்கிறாங்க. அத்துமீறி காவல்துறை நடந்துக்குது.
திருப்பூர் மாவட்டம் ராக்கியாபட்டி பகுதியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கோயிலை வருவாய்த்துறையினர் அகற்றியதை கண்டித்து இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் போராட்டம் நடைபெற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட முயன்ற போலீசாருக்கும் இந்து முன்னணியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
இடிக்காதே, கோயிலை இடிக்காதே, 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 கோயிலை இடிக்காதே, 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 கோயிலை இடிக்காதே, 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 கோயிலை இடிக்காதே, இடிக்காதே, இடிக்காதே,
ஏத்து வண்டியில
எல்லாம் நாசமா போயிருவீங்க. வீரவேல் வெற்றிவேல் முருகன் கோயில்
இந்துக்களோட அரசாங்கம். அகதிகளால் நடத்தப்படுறாங்க. தமிழ்நாட்டுல இந்துக்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்ல. மாநில தலைவர் தாக்கி இருக்கிறாங்க. அத்துமீறி காவல்துறை நடந்துக்குது. நிருபர்கள்ட்ட பேசக்கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அத்துமீறி நடந்துக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.